ஆதிக் ரவிச்சந்திர இயக்கத்தில் Ajith குமார் நடிப்பில் வெளியான படம் Good Bad Ugly. இத்திரைப்படத்தில் த்ரிஷா, பிரசன்னா, பிரபு, அர்ஜுன் தாஸ் மற்றும் யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ஜி வி பிரகாஷ்குமார் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். கடந்த வாரம் வெளியான இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் திரையரங்கை நோக்கி ரசிகர்கள் படையெடுப்பு குறையவில்லை. குறிப்பாக Ajith ரசிகர்களுக்கு இந்த திரைப்படம் மெகா விருந்தாக இருப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். படம் வெளியாகி இதுவரை நூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக படக்குழுவினர் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் Ilaiyaraaja இசையில் உருவான ஒத்த ரூபாய் தாரேன், என் ஜோடி மஞ்சக்குருவி, இளமை இதோ ஆகிய மூன்று பாடல்களும் அனுமதியின்றி படத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக Ilaiyaraaja சார்பில் அவரது வழக்கறிஞர் படக்குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதற்கு ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும், உடனடியாக அந்த பாடலை படத்தில் இருந்து நீக்க வேண்டும் மற்றும் ஏழு நாட்களில் எழுத்துப்பூர்வமாக நிபந்தனையேற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மேலும் தான் இசையமைத்த பாடலின் தன்மையை தடுக்கும் விதமாக இந்த பாடல்கள் அமைந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். இதேபோல் கடந்த ஆண்டு வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் படத்திலும் தன்னுடைய பாடல் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறி நஷ்டீடு கோரியிருந்தார் Ilaiyaraaja. இந்நிலையில் Good Bad Ugly படக்குழுவினருக்கும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸ் உடன்.